அஜித் மீது திஸ்ஸ அதிருப்தி. நாடாளுமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக செயற்படும் ஐக்கிய மக்கள் சக்தி விரைவில் மறுசீரமைக்கப்பட வேண்டும். அவ்வாறில்லாவிட்டால் அது சவாலாக அமையும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி என்பன மறுசீரமைக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கை விரைவில் இடம்பெற வேண்டும். இதனை வலியுறுத்தும் வகையிலே கடந்த தேர்தல் முடிவுகள் அமைந்தன. எனவே மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மாற்றம் இடம்பெற வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு அனுப்ப கோரி கதறிய இலங்கை தமிழ் இளைஞன். இந்தியாவில் தமிழகத்தில் இராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இலங்கை இளைஞரை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது தமிழகத்தில் தஞ்சமடைந்த ஒருவர் தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி மண்டியிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். தமக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் அல்லது தம்மை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குறித்த நபர் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து உடனடியாக குறித்த நபரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாமல் வலியுறுத்தியுள்ளார். பஸ் சக்கரத்தில் சிக்குண்டு பெண் உயிரிழப்பு. பஸ் சக்கரத்தில் சிக்குண்டு வயோதிப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பிடிக்கல போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்றிரவு எல்பிட்டிய பிடிகல வீதியில் தலகஸ்பி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் கலகஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த 64 வயதுடைய வயோதிப பெண் ஒருவர் ஆவார். எல்பிட்டியவிலிருந்து பிடிகலை நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று பஸ் தரிப்பிடத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு வலது பக்கமாக திரும்ப முயன்ற போது வீதியில் பயணித்த பெண் பஸ்ஸின் பின்புறத்தில் உள்ள சக்கரம் ஒன்றில் சிக்கி காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மது போதையில் பேருந்தை செலுத்திய சாரதிக்கு நேர்ந்த கதி. மதுபோதையில் பஸ்ஸை செலுத்தி சென்றதாக கூறப்படும் இலங்கை போக்குவரத்து சபையில் பஸ் சாரதி ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சாரதி மது அருந்திவிட்டு தெல்தெனியவிலிருந்து கண்டி நோக்கி பஸ்ஸை செலுத்தி சென்றுள்ள நிலையில் வீதியில் பயணித்த தனியார் பஸ் ஒன்றின் பக்கவாட்டு கண்ணாடியை மோதிவிட்டு பஸ்ஸை நிறுத்தாமல் சென்றுள்ளார். அது தொடர்பில் தனியார் பஸ்ஸின் சாரதியும் நடத்துனரும் தெல்தெனிய போலீசாருக்கு முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனை அடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் சந்தேக நபரான பஸ் சாரதி மது அருந்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது. பின்னர் போலீசார் சந்தேக நபர் செலுத்தி சென்ற பஸ்ஸில் இருந்த பயணிகளை கீழே இறக்கிவிட்டு பஸ் சாரதியை கைது செய்து பஸ்ஸை போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளார். கைது செய்யப்பட்ட பஸ் சாரதி போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதோடு அறிவிக்கப்படும் திகதியில் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறும் போலீசார் அறிவித்துள்ளனர்.
பதவி விலகினார் சபாநாயகர். கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை எழுந்ததை அடுத்து சபாநாயகர் அசோக ரன்வல்ல தனது பதவியிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக நாடாளுமன்றத்துக்கு கடிதம் ஒன்றை அவர் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக என்னுடைய கல்வியறிவு சம்பந்தமாக வாத விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. நான் எந்த இடத்திலும் பொய்யான தகவல்களை வழங்கவில்லை. ஆனால் அந்த கல்வி தகமையை உறுதி செய்யக்கூடிய ஆவணங்கள் என்னிடம் இல்லை. அதனை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிலிருந்தே பெற வேண்டியுள்ளது. எனவே அது இப்போதைக்கு கடினமான விடயம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சூடானில் தீவிரமடையும் உள்நாட்டு போர். சூடானில் உள்நாட்டு கலவரம் நீடித்து வரும் நிலையில் துணை இராணுவ படை வீரர்களின் முகாம்கள் மீது குண்டு வீசப்பட்டது. இந்த குண்டு வீச்சில் 127 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆப்பிரிக்க நாடான சூடானில் கடந்த 2021ஆம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. இராணுவ தளபதியான ஜெனரல் பட்டக் அல் ஃபர்கன் அங்கு ஆட்சியை நடத்தி வருகிறார். துணை இராணுவ படைப்பிரிவுகளில் ஒன்றான அதிவிரைவு ஆதரவு படையினரை இராணுவத்துடன் இணைக்க இராணுவ தளபதி ஜெனரல் ஃபடக் அல் ஃபர்கன் முயற்சி மேற்கொண்டார். இதற்கு துணை இராணுவ படையின் அதிவிரைவு ஆதரவு படையினர் தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியது. இதனால் இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம். யாழ்ப்பாணத்தில் வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்று யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. தாங்கள் பட்டப்படிப்பினை நிறைவு செய்து 5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்ற போதிலும் அரசு வேலைவாய்ப்பு தமக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. எனவே புதிதாக ஆட்சி அமைத்திருக்கும் அரசாங்கம் தமக்கான அரச நியமனத்தை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியே குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இப்போராட்டத்தில் வடக்கு மாகாணத்தை சேர்ந்த வேலையற்ற பட்டதாரிகள் பலர் கலந்து கொண்டுள்ளமை விசேடாம்சமாகும்.